ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேரேஜில் பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரு 100 தான் ரெஸ்டோரேஷன் ஒர்க் முடிச்சிருக்கோம். இந்த வண்டி யாரோட வண்டின்னு பார்த்தீங்கன்னா இது எங்களுக்கு அவங்க ஃபேமிலி வண்டி மாதிரி ஆகிப்போச்சு. ஏற்கனவே ஒரு வண்டி தஞ்சாவூருக்கு ராஜான்ற அண்ணனுக்கு வந்து நம்ம ரெஸ்டோரேஷன் ஒர்க் முடிச்சு கொடுத்துருந்தோம். அந்த வண்டியை பார்த்தோன்னே அவங்களோட கசின் வந்து இந்த வண்டியை ரெடி பண்ணும் அப்படின்னு நம்ம கேரேஜில் கொடுத்துட்டு ஃபாரினில் ஒர்க்குக்காக போயிட்டாங்க. இப்போ இவங்களோட வண்டியை டோட்டலாக முடிச்சிருக்கோம். கொஞ்சம் டைம் எடுத்தோம், ஆனால் அவங்க கேட்ட மாதிரியே அவுட்புட்டும் கொடுத்துருக்கோம். இன்ஜின் ஒர்க்கும் லாஸ்ட்டாக பீட் சவுண்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த அண்ணன் என்ன கேட்டாங்கன்னா ஆஃப் ரோட் டயர் ரெண்டுமே வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஃப்ரண்ட்ல வந்து எனக்கு வந்து மக்காடு வேணும், அதுலுமே அம்பலத்தான்ங்கிற நேம் வேணுங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்இடி ஹெட்லைட்டு கேட்டிருந்தாங்க, அதுவுமே இந்த வண்டிக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி quick throttle, single rod bumper, இன்ஜினை பொறுத்த அளவுக்கு ஒரு செமி மேட் பிளாக் கலரில் நம்ம கொடுத்துருக்கோம். இன்ஜின் ஸ்கூப்பும் கேட்டாங்க, அழகாக ஜெட்டோட ஸ்கூப் இந்த வண்டிக்கு கொடுத்துருக்கோம். டேங்க் சீல்டை பற்றி மெயினாக சொல்லியே ஆகணும். அவங்க ஏரியாவில் இருக்கிற பொலிட்டீஷியன் தலைவரை பற்றி ஃபோட்டோ எனக்கு அனுப்பிவிட்டு இதே மாதிரி பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே அழகாக தீமில் வந்து ரிவர் டோட்டலாக முடிச்சிருக்கோம். இப்போ இந்த வண்டியோட பீட்ஸ் வண்டி கேட்கலாம் வாங்க. ஸோ இந்த வண்டியோட பீட் சவுண்ட் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டேங்கில் நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கிறது யாருங்கிறத கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.